ஏழு மணி ஷோக்கு வீட்டிலேருந்தே ஏழு மணிக்கு தான் கிளம்புனோம். நானும் தம்பி பாப்பா மூணு பேர் வண்டியில் வந்துட்டோம். என் ஹஸ்பண்ட் வந்து ஒர்க் முடிச்சுட்டு அப்படியே வந்துட்டாங்க. அவங்க கரெக்டாக ஸ்பாட்டுக்கு போயிட்டாங்க. நாங்கள் போக தான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஏன்னா திருச்சியில் அன்றைக்கி வந்து செம்ம டிராஃபிக்கு. எங்கே எந்த சந்தில் பூந்தாலும் திருச்சியில் வந்து டிராஃபிக் இல்லாமல் ஒடியாந்துடலாம். ஆனால் இப்போல்லாம் அப்படி கிடையாது. எங்கேருந்து இவ்வளோ மக்கள் தொகையெல்லாம் திருச்சிக்கு வந்தாங்கன்னு தெரில. அவ்வளோ ஒரு டிராஃபிக்கு. எங்களால் படத்துக்கு போகிறதுக்கே செவன் தேர்ட்டிக்கு மேலே ஆயிடுச்சு. அப்புறம் போயிட்டு படத்தை பாதியில் பார்த்துட்டு அப்புறம் நைட் டின்னருக்கும் அங்கேயே பிளான் பண்ணிட்டேன். என் வீட்டுக்காரர் சொன்னார், நீ தெரியும் நீ இதை இப்படிலாம் பிளான் பண்ணுவேன்னு தெரிஞ்சு தான் என்னை படத்துக்கு கூப்பிட்டியோ அப்படின்னாரு. ஒரு ஒரு வழியாக சமாதானப்படுத்தி கூப்பிட்டு போயாச்சு. கூட்டிகிட்டு போயிட்டு டின்னரும் அங்கேயே முடிச்சுட்டு வந்தாச்சு. நாங்கள் பார்த்தீங்கன்னா டிக்கெட் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் ஃபிஃப்டிக்கோ என்னமோ சம்திங் புக் பண்ணியிருந்தோம். ஆனால் வந்து நாங்கள் ஸ்நாக்ஸ் அங்கே வாங்கினது பார்த்திங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் கிட்ட ஆயிடுச்சு. ரெண்டு காஃபி, ஒரு டோனட்டு, பாப்கார்ன், ஐஸ்கிரீம் இதுதான் சாப்பிட்டோம். ரொம்பலாம் ஒன்றும் சாப்பிடல. இதுவே ஃபைவ் ஹண்ட்ரட் கிட்ட ஆயிடுச்சு. இந்த ச தேட்டர்லலாம் கொஞ்சம் ஸ்நாக்ஸ்லாம் அலோவ் பண்ணாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதெல்லாம் எங்கே அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க. முறுக்கு காராச்சேவுன்னு அள்ளிட்டு போயிடலாம். நாங்கள் எங்கள் அம்மா, அதாவது நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்க போதெல்லாம் எங்கள் அம்மா வந்து தீபாவளிக்கு கூட்டிகிட்டு போவாங்க. தீபாவளிக்கு சுட்ட முறுக்கு அதெல்லாம் வந்து பக்கத்து வீட்டிலேருந்து வரும்ல, அந்த முறுக்கு எல்லாத்தையும் ஒரு பையில் கவரில் அள்ளி போட்டு அங்கே கூப்பிட்டு போயிடுவாங்க. மரியம் தேட்ரு தான் போவோம் திருச்சியில். அங்கே பார்த்திங்கன்னா இப்போ எல்லாம் பயங்கரமாக இருக்குது. அப்புறம் அஞ்சப்பரில் போய் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு ரிட்டன் வீட்டுக்கு வந்துட்டோம். என் வீட்டுக்காரர் வம்பிழுத்துட்டு அந்த எத்தே பெரிய ஹோட்டல் கூப்பிட்டு வந்தாலும் அந்த தோசை பைத்தியத்தை வச்சுட்டு ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு வம்பிழுத்துட்டு இருந்தார். நம்மளுக்கு எப்போதும் தோசை தான். அந்த தோசையும் ஏதாவது ஒரு சைடிஷ் இருந்தால் போதும், நம்மளுக்கு வேலை முடிஞ்சிச்சு. ஆனால் அவங்களாம் அப்படி இல்லை, வெரைட்டி வெரைட்டியாக சாப்பிடுவாங்க. எனக்கு அதெல்லாம் பிடிக்காது. தம்பி வந்து நான் புரோட்டாவும் நல்லியும் சாப்பிட்டான். புரோட்டாவில் ஒரு வாய் வாங்கி சாப்பிட்டேன், நல்லா இருந்துச்சு. நல்லி சூப்பராக இருந்துச்சு. அங்கே போனீங்கன்னா இது மஸ்ட்டு ட்ரை. மற்றபடி வேறு எதுவுமே நல்லா இல்லை. இட்லியும் ப்ரான் கறியும் வாங்கியிருந்தார். ப்ரான்ஸ் மீன் குழம்புல போட்டு கொடுத்த மாதிரி இருந்துச்சு. சுத்தமாக நல்லாவே இல்லை. பாப்பா கிராப் லாலிபப் வாங்கி கொடுத்தோம், அது கொஞ்சம் ஜென்டிலாக இருந்துச்சு. அப்புறம் வந்து மொஜிட்டோவும் ஜிகர்தண்டாவும் குடிச்சிட்டு கிளம்பிட்டோம். ஜிகர்தண்டா சுத்த கேவலமாக இருந்துச்சு. என்ன பண்ணுறது, வாங்கிட்டோமேன்னு குடிச்சிட்டு வந்தாச்சு. ஸோ இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் வந்து கடைசியில் அப்லோட் பண்ண பாருங்கள். புரோட்டா செம்மையாக இருந்துச்சு. தம்பிகிட்டேருந்து ஒரு வாய் பிடுங்கி சாப்பிட்டுட்டு ப்ரான் சாப்பிட்டு பார்த்தேன், சுத்தமாக நல்லா இல்லை. அப்புறம் பாப்பாட்டேருந்து அந்த கிராப் லாலிபப் ரெண்டு பிடுங்கி சாப்பிட்டுட்டு நம்மளோட டின்னர் இன்னைக்கு க்ளோஸ் பண்ணியாச்சு.